உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நதிகளும் கடல்ல தானே போய் கலக்கும். ஆச்சரியம் தெரியுமா? வைகை நதி மட்டும் கடல்ல கலக்காது, ராமநாதபுரம் கம்மாயோட நின்றோம். ஏன் தெரியுமா? தமிழ் வளர்த்த லெமூரியா கண்டம், சேவைக்கென்று வாழ்வை தந்தவர்கள், இறைவன் வடிவாய் பூமிக்கு வந்தவர்கள். நான் போய் ரொம்ப பெருமையா, மதர் நான் நம்மளுடைய ஹோம்காக 7 லட்சம் ரூபாய்க்கு செக் எடுத்துட்டு வந்திருக்கேன் மதர்னு நீட்டுறாரு. இப்ப அவர் சொல்றாரு, அந்த செக்கை வாங்கிட்டு மதர் உடனே அப்படியே சந்தோஷப்படுவாங்க, எக்ஸைட் ஆயிடுவாங்க, உன்னுடைய சர்வீஸ் ரொம்ப சூப்பர் பான்னு பாராட்டுவாங்க. இதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன். ஆனா அவங்க அதை ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல. இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்து நம்ம போட்டுடுறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம் காட்டுறதுக்கு விரும்புறானே தவிர மகிழ்ச்சியாக இருக்க விரும்புறாங்களான்னா இல்லவே இல்லை. உண்மையிலேயே சார், இதை இந்த ஜென்ரேஷன்ல தமிழை கொடுக்கவே முடியல சார். சார் ரொம்ப அழகா சொன்னாங்க, தங்கம் ஊசியின் காது வழியே நூல் நுழைந்தால் அது சட்டையில் உள்ள கிழிசல்களை தைக்கிறது. மனிதன் காது வழியே நல்ல நூட்கள் நுழையும் போது அது இதயத்தில் உள்ள கிழிசல்களை தைக்கிறதுன்னு கத்து. எண்ணிய முடிதல் வேண்டும், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியைப் போல நன்னிய நின்முன் இங்கு நசிந்திடல் வேண்டும். இப்பெல்லாம் யாராவது சொன்னா கைதட்ட வேணும், இப்படி மிரண்டு போய் பார்க்கப்படாது. இதை ஏதோ தமிழ் பாடம் எடுக்க போறேன் போல வந்த உடனே அப்படி என்ன பரவாயில்ல. ஐயா வந்து நிறையா அறிமுகப்படுத்தும் போதே எனக்கு நிறையா விஷயங்கள் சொன்னார். உங்களுடைய வீடியோலாம் நான் வந்து வலைதளங்களில் பார்க்குறேங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னுடைய சொந்த ஊர் மதுரை. நம்ம சென்னைக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் ஆயிடுச்சு சார். ஆனால் மதுரைக்கு வரும்பொழுதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்கள் சாதாரணமாக எல்லாருக்கிட்டையுமே இந்த நகைச்சுவை உணர்வுன்றதை நம்ம ஊர்லேயே பார்க்கலாம் தெரியுமா, தனித்துவமாக இருப்பாங்க. வரும்போதே உட்காந்து, ஏன் தம்பி நீ எல்லாம் இந்த இன்ஸ்டாகிராமில் பேசுறேல அப்படின்னாங்க. ஆமாங்க்கா அப்படின்னேன். நீ எங்கள் வீட்டுக்காரர் மாதிரியே பேசுவ தம்பின்னாங்க. இங்கே காலையில் ஆஸ்பத்திரிக்குள்ளே வரும்போது அங்கே இங்கே தான் ரூம் போட்டிருந்தாங்க சன்சைனில். அப்போ சாதாரண ட்ரெஸ்ஸில் தானே வருவோம், ட்ராக்ஸ் சார். தம்பி நீ என் வீட்டுக்காரர் மாதிரியே பேசுவ தம்பின்னாங்க ஒரு அக்கா. ஏன்க்கா உங்க வீட்டுக்காரர் அவ்வளோ நல்லா பேசுவாரான்னு. அதெல்லாம் இல்லை தம்பி, எவன் கேட்குறானோ இல்லையோ ஒரு பாட்டு பேசுனே இருப்பாரு. தமிழில் பாட்டு சொன்னப்பெல்லாம் கைதட்டலை, நம்ம அவமானப்பட்டதில். இதே மாதிரி இங்கே ஒரு காலேஜ், மதுரைக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு காலேஜுக்கு வந்திருந்தேன். அந்த காலேஜில் அந்த ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு பொண்ணு வந்து, ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பேசுறீங்களா அப்படின்னு. ஆமாம்ப்பான்னு. இன்ஸ்டாகிராமில் பேச வேண்டியதானே, இப்போ எதுக்கு நேரில் வந்தீங்க ஏன்பா அப்படின்னு. இல்லை இன்ஸ்டாகிராமில் இப்படி ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவோம், நேரில் அது நல்ல இந்த மதிய பொழுதை ஒரு மகிழ்ச்சிகரமான பொழுதாக நல்ல ஒரு சிரிப்போடும் சிந்தனையோடும் ஐயா வந்து பேசும்போதே சொன்னாங்க. இன்னைக்கு மதுரையில அழகர் ஆத்துல இறங்கியிருக்காரு, ராமகிருஷ்ணன் இங்கே வந்திருக்காருன்னாங்க. ஆனா ஒண்ணு தெரியுமா, ரெண்டுமே சிஸ்டருக்காக நடந்ததுதான். ரெண்டுமே சிஸ்டருக்காக நடந்ததுதான்.
ரெண்டுமே சிஸ்டரின் பொருட்டு நடந்தது. அழகரும் சிஸ்டருக்காக வந்திருக்கிறாரு, இங்க நாங்களும் இந்த சிஸ்டர்களுக்காக தானே வந்திருக்கோம். ஆனா இன்னொரு ஆச்சரியமான சம்பவம் சொல்றேன் பாருங்களேன். அழகர் இன்னைக்கு ஆத்துல இறங்குனாரா? வைகை ஆத்துல இறங்குனாரா? உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நதிகளும் கடல்ல தானே போய் கலக்கும். ஆச்சரியம் தெரியுமா? வைகை நதி மட்டும் கடல்ல கலக்காது, ராமநாதபுரம் கம்மாயோட நின்றோம். ஏன் தெரியுமா? தமிழ் வளர்த்த லெமூரியா கண்டம், தமிழ் வளர்த்த குமரி கண்டம், இதெல்லாம் கடல் குடிச்சிடுச்சு. என் தமிழை குடித்த கடலோடு நான் கலக்க மாட்டேன் என்று மானமுள்ள வைகை நதி கடலில் கடக்காமல் இருக்கிறது நம்ம ஊர்ல மட்டும்தான். தமிழை விழுங்கிய கடலோடு நான் தழுவேன் என்றே சபதமிட்டு நீர் ஆழி பரப்பும் வைகை நதி நீர் ஆழி கலப்பது தவிர்ப்பதனால் மானம் காத்த தென்மதுரை இது மரபு மாறா தொன்மதுரை. நாங்க பாண்டியர் குதிரை குளம்படியும் தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும் அதை தோண்டிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மாதர்தம் மெல்லடியும் மயங்கி ஒலிக்கும் மாமதுரை மாலையிலே மல்லிகை பூமதுரை மண்ணை திருட வந்தவரை செம்பொன்னை திருட வந்தவரை ஊர் பொசுக்கி போக வந்தவரை தாயாய் மாற்றும் தூய்மதுரை அவர்தம் சேயாய் வணங்கும் தாய் மதுரை. மதுரை. அப்படியா இங்க வந்து புரிஞ்சிருச்சா கவிதை? இல்ல ஏதோ ஒன்று தொடர்ச்சி ஏதோ ஒன்று சொல்லிட்டான்றதுக்காக கைதட்டிடப்படாது. அது ஒண்ணு இருக்குல்ல. நான் பாட்டு சேலத்துக்கிட்ட ஒரு மேடையில 30 ஜோக்கு போய் சொன்ன ஒரு பையன் சிரிக்கல, முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. 31வது ஜோக் சொல்றப்போ ஒரு பெரியவர் ரொம்ப சிரிச்சாரு. ஏங்க என் ஜோக்லாம் உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கான்னு. நீ மொதல் சொன்ன ஜோக்குக்கு இப்பதான் அர்த்தம் வழங்குச்சுன்னாரு. இப்ப நீங்க எந்த ஜோக்குக்கு சிரிச்சீங்க? அதை கேட்டோம்ல. நம்ம பாட்டு ஒரு கவிதையை சொல்லி, ஆனா உண்மையிலேயே எனக்கு எத்தனையோ மேடைகள் போய் பேசியிருந்தாலும் கூட இப்படி உற்சாகமாக இருக்கக்கூடிய உங்கள் மத்தியில பேசுறது, என் மண்ணுல என் மதுரையில இப்படி மதுரை மீனாட்சி அம்மனாக அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு மத்தியில் பேசுவதில் ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்படிதாங்க இருக்கணும். சில இடத்துலலாம் போய் ஜோக்கு சொன்னோம்னா ஏதோ சந்திரமுகி பேய் படம் பார்க்குற மாதிரியே உட்காந்துருப்பாங்க, பேசுறதுக்கு பயமா இருக்கும். ஆனா நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்படி கைதட்டி சிரிச்சு அவ்வளவு அழகான மக்களை சந்திக்கிறதுல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த பொழுதை அமைத்து தந்தமைக்காகவே மரியாதைக்குரிய டாக்டர் பி கண்ணன் சார் அவர்களுக்கும், எல்லாருக்குமே கைதட்டலாம், தப்பு இல்லை, ஏன்னா நம்ம சிரிக்கிறதுக்காக ஒரு மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கண்ணன் சார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திலீப் சார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அழகு முனி சார் அவர்களுக்கும், சுகுணால் ஒசமி மேடம் அவர்களுக்கும், எனக்கு பேர் அவங்க சரியா எழுதலை, நான் தப்பா சொல்லியிருந்தேன்னா அவங்க தான் காரணம், எழுதி கொடுத்தவங்க தான் காரணம். ஆனா மேடம் நான் இதை ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்தோடனே பிரிஸ்கிரிப்ஷன் நினைச்சிட்டேன்.
ஏன்னா எனக்கு எழுத்து எதுவுமே புரியலையா, பிரிஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைச்சேன். எனக்கு வேற கொஞ்சம் தொடர்ந்து பேசி தொண்டை கட்டிருச்சு. நான் வந்த உடனே எனக்கு தொண்டை கட்டினது இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சு, மாத்திரையா எழுதி கொடுத்துருக்காங்களேன்னு பார்த்தேன். கடைசியா பார்த்தா இது அவர்களுடைய பெயர். யார் யார் ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளவு தூரம் வெற்றிகரமாக நடத்த காரணமாக இருந்த மரியாதைக்குரிய அம்பிகா மேடம் அவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய கைதட்டல் தரலாம். முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்குமே, இந்த பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்த அவர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்பயுமே மருத்துவர்களுக்கும் கவிஞர்களுக்கும் ஒரு ஒத்துமை உண்டு. என்ன தெரியுமா? மருத்துவர்களுக்கும் கவிஞர்களுக்கும் என்ன தெரியுமா ஒத்துமை? நாங்கள் எழுதுறது எங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனா அந்த மாதிரி சார் தான் புரிஞ்சு சிரிக்கிறார்.
எங்க கவிஞர் அப்படிதான் சார்.
அவரும் கவிஞரா?
அவர் எங்களுடைய மருத்துவமனையின் அவை புலவர்
இல்ல, அவை புலவர், மருத்துவமனையின் மகத்தான புலவர் சார். அவர் வரும்போதே ரொம்ப அழகான முறையில தமிழ் கொண்டு, அதாவது இந்த மேடையில தான், இந்த மதுரை மீனாட்சி இந்த மருத்துவமனையில தான் நான் பார்க்கிறேன், இங்க மருத்துவமும் தெரிந்திருக்கிறது, தமிழின் மகத்துவமும் தெரிந்திருக்கிறது, உங்களுக்கு ஊசி போடவும் தெரிந்திருக்கிறது, எங்களை ஊக்குவிக்கவும் தெரிந்திருக்கிறது.
திரு பொற்கை.
சேவைக்கென்று வாழ்வை தந்தவர்கள், சேவைக்கென்று வாழ்வை தந்தவர்கள், இறைவன் வடிவாய் பூமிக்கு வந்தவர்கள். தட்டலாம், யோசிக்கப்படாது. இது இந்த கவிதை இது நல்லா இருக்கா? சேவைக்கென்று வாழ்வை தந்தவர்கள், இறைவன் வடிவாய் பூமிக்கு வந்தவர்கள். துஷ்டனே வந்தாலும், துஷ்டனே வந்தாலும் சிஸ்டர் என அழைப்பான், துஷ்டனே வந்தாலும் சிஸ்டர் என அழைப்பான், பெண்ணின் பெருமையை உலகுக்கு உரைப்பான். கொரோனா சமயத்தில் உலகமே ஆனது பேனிக். கொரோனா சமயத்தில் உலகமே ஆனது பேனிக். எங்களை காப்பாற்றிய நீங்கள் தானே எங்களுக்கு டானிக். கொரோனா சமயத்தில் உலகமே ஆனது பேனிக், நீங்கள் தானே எங்களை காப்பாற்றிய டானிக். செதஸ்கோப் இல்லாமலே இதயத்தை தொட்டவர்கள், செதஸ்கோப் இல்லாமலே இதயத்தை தொட்டவர்கள், அன்னையின் வடிவை அன்பால் பெற்றவர்கள். உண்மையிலேயே இந்த செவிலியர்களுக்கு மத்தியில் ஒரு அன்னையின் வடிவமாய் இருக்கக்கூடிய அத்தனை பேர் மத்தியிலும் பேசுவதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இது வெறும் மேடைக்காக மட்டும் சொல்ல, இதை நான் சொல்லலை. சித்துன்னு ஒரு பிளேயர் இருந்தார், கேள்விப்பட்டீங்களா? நவஜோத் சித்து சார் கரெக்டாக சொல்றார். சிக்ஸர் சித்துன்னு சொல்லுவாங்க சார், அப்ப சிக்ஸர் சித்துன்னே சொல்லுவாங்க. அவர் சொல்றாரு, ஒரு தடவை அன்னை தெரசா அவர்களுடைய ஆசிரமத்துக்கு அவர் போயிருக்காரு. போனவர் என்ன பண்றாரு, 7 லட்சம் ரூபாய்க்கு ஒரு செக் எழுதியிருக்காரு. 7 லட்சம் ரூபாய்க்கு செக் எழுதி கொண்டு போய் கொடுக்குறாரு. நான் மதரை பார்க்கணும், மதர் சுப்பீரியர் பார்க்கணும்னு சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, உள்ளர அவங்க வந்து பேஷண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் அவங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்ன்றாங்க. இவர் ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்றாரு, 45 மினிட்ஸ் வெயிட் பண்றாரு, மதரை பார்க்க முடியல. நானே அங்கே போய் பார்க்கலாமான்னு கேட்கிறாரு. நானே அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் போய் பார்க்கலாமா? தாராளமாக போங்க, தாராளமாக போங்க. இவர் உள்ள போயிட்டு எழுதுறாரு. அந்த ஆர்டிக்கல் எழுதும்போது என்னால் அங்கே ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியல.
பூரா தொழு நோயாளிகள். 5 நிமிடத்துக்கு மேல என்னால் நிற்க முடியல. மதர் ஒவ்வொருத்தரையும் அவ்வளவு கேர் எடுத்து அத்தனை பேருக்கும் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் போய் ரொம்ப பெருமையா, மதர் நான் நம்மளுடைய ஹோம்காக 7 லட்சம் ரூபாய்க்கு செக் எடுத்துட்டு வந்திருக்கேன் மதர்னு நீட்டுறாரு. இப்போ அவர் சொல்றாரு, அந்த செக்கை வாங்கிட்டு மதர் உடனே அப்படியே சந்தோஷப்படுவாங்க, எக்ஸைட் ஆயிடுவாங்க, உன்னுடைய சர்வீஸ் ரொம்ப சூப்பர் பான்னு பாராட்டுவாங்க. இதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன். ஆனா அவங்க அதை ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல, அதை ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல. அப்படியாப்பா அப்படின்னு அதை வைக்க சொல்லிட்டாங்க. இப்போ இவர் வந்து திரும்ப ஏதாவது பேச்சு ஆரம்பிக்கணுன்றதுக்காக, இல்லை அந்த கான்வர்சேஷனை நீட்டணுன்றதுக்காக, மதர் இது மட்டும் இல்லை மதர், உங்களுக்கு வேற ஏதாவது தேவைன்னா கூட என்கிட்ட சொல்லுங்க, நான் அதை செஞ்சு தரேன். அந்த இதனுடைய வெளிப்பாடா சொல்றாரு, நான் அதை செஞ்சு தரேன் மதர், உங்களுக்கு வேற ஏதாவது வேணும்னா கூட சொல்லுங்க. அப்ப மதர் தெரசா சொன்னாங்களாம், உன்னால முடிஞ்சதுன்னா இந்த ஒரு 3 பேருக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ண முடியுமாப்பான்னு கேட்டிருக்காங்க. வந்தது வந்துட்ட, இந்த 3 பேருக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ண முடியுமாப்பான்னு இருக்காங்க. உடனே சித்து சொல்றாரு, என்னிடம் இன்னொரு 7 லட்சம் ரூபாய்க்கு செக்கு கேட்டிருந்தா கூட நான் கொடுத்திருப்பேன், ஆனால் என்னால் அந்த இடத்தில் ஒரு 2 நிமிடத்திற்கு மேல் இருக்க முடியவில்லை. இந்த மக்களுக்காக தொண்டு செய்பவர்களுக்கு 7 லட்சம் அல்ல 70 லட்சம் கோடி கொடுத்தாலும் அவர்களுடைய சேவைக்கு ஈடாகாதுன்னு. பணத்தால் நிரப்ப முடியாததுன்னு ஒண்ணு இருக்கும்ல. நல்லா எடுங்கம்மா போட்டோவை, சகப்பா எடுங்க. போன்ல தானே தினம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களெல்லாம் நேரில் பார்த்து பேசுறதுக்கு தானே வந்திருக்கேன். அதை வச்சிடலாம், தப்பு இல்லை. இப்போ எல்லாருக்குமே சொல்ற விஷயம், இந்த ஃபோன் வந்ததுக்கப்புறம் என்ன தெரியுமாங்க, அது எல்லாத்தையும் பதிஞ்சிடணும் நம்ம, கரெக்டா? எல்லாத்தையும் பதிஞ்சு உடனே ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுறணும், Nursing day celebration with Ramakrishnan. கீழே ஒருத்தன் கமெண்ட் போடுவான், நர்சிங் டேல அவனுக்கு என்ன வேலைன்னுவான். இதை ஒருத்தன் ஸ்னாப்ஷாட் எடுத்து எனக்கே டேக் பண்ணுவான். குற்றாலத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு பேச போறேங்க, குற்றாலம் அருவி கிட்டக்க நிகழ்ச்சிக்காக பேச போறேன். அருவி அவ்வளவு அழகா வருது. ஒரு காலேஜுக்கு பஸ் வந்து நின்னுச்சு, திபு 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 திபுன்னு ஒரு 10 பிள்ளைங்க இறங்குச்சுங்க. இந்த பயலுக போட்டோ எடுக்கிறப்ப செல்ஃபியை பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துட்டு போயிடுவான். இந்த பொண்ணுங்க போட்டோ எடுக்கிறப்ப பார்த்தீங்களா நாக்கு இங்க போகும். அது இந்த 2ன்னு காட்டுவாங்க, எதுக்கு காட்டுறாங்கன்னே தெரியாது. இந்த 2 அது என்னத்துக்கு 2? ஒரு பொண்ணு வந்துல, அண்ணே நான் உங்களை சேனல் எல்லாம் பார்த்துருக்கேனே, சன் டிவில எல்லாம் பார்த்துருக்கேனே, ஒரு போட்டோ எடுக்கலாமான்னு எடுமான்ட்டேன். அது என் கிட்டக்க வந்து நின்று இப்படி 2ன்னு காமிச்சிச்சு. நான் என்ன நினைச்சேன், சரி நாம 2 பேர் இருக்கிறதுனால 2ன்னு காட்டுது போல. இன்னொரு பொண்ணு வந்து இப்படி நின்னுச்சு, அந்த பொண்ணு 2ன்னு காட்டுது. அப்ப 3 பேர்ல இருக்க 3ல காட்டணும். இப்படி ஒவ்வொருத்தரா வந்து போட்டோ எடுத்துட்டு போனாங்க. கடைசியா ஒரு பொண்ணு வந்துச்சு, ஆமா நீங்க யாருனே அப்படின்னுச்சு.
ஏமா தெரியாம தான் போட்டோ எடுத்தியா, இப்ப எதுக்கு கேட்கிற அப்படின்னு. தெரிஞ்சா வச்சுக்கவே, இல்லாட்டி டெலிட் பண்ணிட்டு போயிடுவேன். இப்ப இந்த 10 பேர் வந்து இறங்குனாங்களங்க, திபு திபுன்னு இறங்குனாங்கல்ல, எல்லாம் குற்றால அருவியில போட்டோ எடுத்துச்சுங்க. ஆனா ஒருத்தர் கூட குளிக்கலங்க. இப்ப நம்ம எதுக்கு குற்றாலத்துக்கு போறோம்? சந்தோஷமா மகிழ்ச்சி. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா ஆயிடுச்சு, இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்து நம்ம போட்டுடுறோம், மகிழ்ச்சியாக இருப்போம்ன்ற காட்டுறதுக்கு விரும்புறானே தவிர மகிழ்ச்சியாக இருக்க விரும்புறாங்களான்னா இல்லவே இல்லை. அந்த ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. ஆஸ்பத்திரிக்கு வந்தா போட்டோ எடுத்து போடுறானே, கேம் டு ஹாஸ்பிட்டல் ஃபார் ஊசி போடுறதுக்கு இன்னும் ஒரு போட்டோ எடுத்து போறோம். நான் உண்மையிலேயே இப்படி இவ்வளவு மகிழ்ச்சியா ஒருத்தங்களை பார்த்து பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த மகிழ்ச்சியை நீங்க தான் கற்றே கொடுக்குறீங்க நிறைய பேருக்கு. நான் என்னோட பர்சனல், நீங்க வடை சாப்பிடுங்கம்மா, பேசுறது நான் தானே. ஏப்பா காஃபி வித் தீதி மாதிரி வடை வித் ராமகிருஷ்ணனா? நான் பேசுறப்பதான் வடை கொடுத்துட்டு இருப்பீங்க. அந்த அக்கா கை தட்டலான்னு முயற்சி பண்ணும்போது வடை வந்துருது. இப்போ அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன், வடையா ராமகிருஷ்ணனா? வடை தான், வடை சூடா இருக்கு, ராமகிருஷ்ணன் எப்ப வேணாலும் பாத்துக்கலாம், வடை நமக்கு இப்பதானே கிடைச்சிருக்கு. ஆமாவா? ஒரு பேச்சுக்காவது அப்படிலாம் இல்லை தம்பி, நீ பேசுறதான் தம்பி கேட்பேன், அதெல்லாம் சொல்றது இல்லை. நான் நீங்க பேச அனுமதி கொடுத்துட்டாங்க, நீங்க பேசுங்க தம்பி, நான் வடையை சாப்பிட்றேன். அதான் இந்த மாதிரி இப்படி கேட்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதெல்லாம் நீங்க தான் கொடுக்கணும். சென்னையிலலாம் போய் ரொம்ப பாடாப்பட்டேன். ஒரு முறையெல்லாம் மேடையில் பேசிட்டு இருக்கோம், மகாபலிபுரத்துக்கிட்டக்க ஜப்பான்காரன் வந்திருந்தான். ஒரு மாதிரி ஜப்பான்காரனை பார்த்துருக்கீங்களா? சப்ப முக்கு சால வாய்மா தினிசா இருப்பான். நான் பேசிக்கிட்டே இருந்தேன், இப்படியே முறை இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தவன் சாங்காய் அப்படின்னா, சாங்காய் என் பேரை தான் நான் கேட்கிறேன், ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன். இப்ப என்ன நடக்குதுன்னே தெரியாம நம்ம பேசுறோம் பாருங்க, இப்படி வடை நடக்குதுன்றது தெரியாம. அவர் சொன்னதுக்கு அப்புறமும் கொடுத்துட்டு இருக்காரு யா மனுஷன். தளர மாட்டீங்கல்ல? நானும் தளரவே மாட்டேன், வடை சாப்பிட்டாலும் நானும் பேசுவேன். ஜப்பான்காரன் அவன் என்னை பார்த்துட்டு சாங்காயிட்டான். சாங்காய் ஏதோ பேரை தான் கேட்கிறான், ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன்ட்டு. திரும்ப வந்து போயிட்டான். திரும்ப வந்து சாங்காய் ராமகிருஷ்ணன் சாங்காய். அவன் அந்த காது சின்னதா இருந்துச்சா, நம்ம சத்தமா பெருசா சொன்ன ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன்ட்டு போயிட்டான். என்னை கூப்பிட்டு வந்த ஜப்பான் அந்த கூப்பிட்டு வந்த அமைப்பாளர் சொன்னாரு, தம்பி சாங்காய்னா அவங்க ஊர் பாஷையில வணக்கம்னு அர்த்தம்பா, அவன் வந்து உனக்கு வணக்கம் சொல்லியிருக்கான். அப்படியா அப்படின்ட்டு அந்த மகாபலிபுரம் பூரா தேடி அந்த ஜப்பான்காரனை பிடிச்சி சாங்காய் அப்படின்னு. அவன் திரும்ப ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன்ட்டு போயிட்டான். என்ன நடக்குதுன்னே தெரியாம பேசுற அந்த மாதிரி மேடையிலேயே நாங்க பேசியிருக்கோம். ஆனா இப்படி சொன்ன உடனே சிரிக்கிறீங்களங்க சார். இன்னும் 4 நிகழ்ச்சி வச்சாலும் நான் வந்து பேசுவேன் சார், சத்தியமா சொல்றேன். எங்களுக்கு சன் டிவிலலாம் என்ன பண்ணுவாங்க, காலையில இந்த நாள் இனிய நாள்னு ஒரு நிகழ்வு தென்கச்சி ஐயா பண்ணாங்க, சுகிசிவம் ஐயா பண்ணாங்க. இப்போ அந்த நிகழ்வு நான் பேசிட்டு இருக்கேன். அந்த இந்த நாள் இனிய நாள் நிகழ்வுல எப்படி இருக்குன்னா, பின்னாடி ஒரு கிரீன் மேட் வச்சிருவாங்க. கிரீன் மேட் ஸ்டூடியோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிரீன் மேட் வச்சிருவாங்க சார். இப்படி ஒரு 300 பேர் உட்காந்து சிரிக்கிறதா நினச்சிக்கிட்டு நானா பேசணும். ஏன்னா ஒரே ஒரு கேமராமேன் மட்டும்தான் இருப்பார். நான் 15 நிமிஷம் பேசணும். சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசின் இலக்கியம்லாம் லிட்ரேச்சர்லாம் எடுத்து வச்சு போய் பேசி ஆகணும். இப்போ நீங்கள்லாம் சிரிச்சிங்கன்னா நமக்கு அடுத்து பேசுறதுக்கு வருதுல, அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு அந்த கேமராமேன் சிரிச்சாருன்னா நான் பேசுறது நல்லா இருக்கு. கேமராமேன் முறைச்சு பார்த்தாருன்னா பேச்சை நிப்பாட்டணும்னு அர்த்தம். நான் சிலப்பதிகாரத்துலேருந்து எடுத்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன், அவரு அசைய மாட்டாரு. வெய்யோன் ஒளி விரி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மர கதமா மறி கடலோ மலை முகிலோ. அந்த ஆள் இப்படியே முறைக்கிறான். என்னடா ஒரு பாட்டு கூட இந்த மனுஷன் ஒரு ரியாக்ஷனே கொடுக்க மாட்டார். பேசி முடிச்சுட்டு அவரை கூப்பிட்டு சொல்றேன், எப்பா தமிழ் பேசினா நல்ல தமிழ் பாட்டு சொன்னா நீ ஏதாவது ரியாக்ஷன் கொடுத்தாதான் அது நல்ல பேச்சு. ராமாயணம்லாம் எடுத்து வச்சு பேசுறேன், இப்படி முறைச்சு பார்த்தேன்னா எனக்கு பேச்சு வர மாட்டேங்குதானே. அவன் கிட்டக்க வந்து கியா பத்தாயே ஆப்கா கியா போல்தியேன்னு இருக்கான். போல்தியேவா? அவனை வச்சு நான் ராமாயணம் பேசியிருக்கேன். ஆனா இதெல்லாம் சொன்னா நீங்க கேட்டு சிரிக்கிறீங்க, கைதட்டுறீங்கல்ல. உண்மையிலேயே சார், இதை இந்த ஜென்ரேஷன்ல தமிழை கொடுக்கவே முடியல சார். சார் ரொம்ப அழகா சொன்னாங்க, இது வந்து இத்தனை பேர் பேசிய மேடைன்னு. அத்தனை பேர் பேசிய போது நீங்க அதை உள்வாங்கியிருக்கீங்கல்ல, உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுதலை தரணும். அத்தனை பெரியோர்கள் ஒரு கருத்தை சொல்லும் போது அதை ஏற்று அது தன்னுடைய மனதை மாத்துது இல்லை. வலம்புரி ஜான் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு பாட்டி இப்படியே கையசைச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. பேரன் போய் கேட்டான், என்ன பாட்டி பண்ற அப்படின்னா, நான் ஊசியில நூல் கோக்குறேன்டான். ஊசியில? அவன் சொன்னா, ஒரு மணி நேரம் ஆனாலும் முடியாது பாட்டின்னு. ஏன்டா? ஊசி கீழே விழுந்து அரை மணி நேரம் ஆச்சு, நூல் கீழே விழுந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, நீ வெறுங்கையில வாலாட்டிட்டு இருக்க பாட்டின்னு. அப்ப அந்த பாட்டி சொன்னாங்களாம், தங்கம், ஊசியின் காது வழியே நூல் நுழைந்தால் அது சட்டையில் உள்ள கிழிசல்களை தேய்க்கிறது. மனிதன் காது வழியே நல்ல நூட்கள் நுழையும் போது அது இதயத்தில் உள்ள கிழிசல்களை தேய்க்கிறதுன்னு கத்துக்கணும். அதுக்காக இந்த நல்ல விஷயங்கள் சொன்னா கேட்கணும். இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு மேடையில போய் சொன்னா சார் பூமருன்றான். அவர் பூமரியா? அந்த காலத்துல வந்த மனுஷன். என் பையன்கிட்ட சொல்ல முடியல சார், படுறா வாழ்க்கையில படிச்சாதான்டா வாழ்க்கையில முன்னேற முடியும். கண்ணதாசன் ஐயா பத்திலாம் சொன்னால நான் ரொம்ப படிப்பேன் கண்ணதாசன் ஐயாவை. என் பையனுக்கு கொண்டு படிச்சா என்ன பண்ணணும்? மூடிட்டு புக்கை மூடிட்டு வீட்டில் வச்சிருக்கணும். நம்மளால சும்மா இருக்க முடியாது நிகழ்ச்சி இல்லாத நாள்ல. இப்ப யாரு கிடப்பாங்கன்னு பார்ப்பேன். என் வீட்டுக்காரிகிட்ட சொல்ல முடியாது. அவகிட்ட எனக்கு கண்ணதாசன்னாக்கா அவ தோசையில விஷ வச்சிருவா.
இப்ப நமக்கு கிடைத்த அடிமை யாருன்னா என் பையன்தான். அவனை கூப்பிட்டு சொல்றேன், டேய் கண்ணதாசன் ஐயா என்ன தெரியுமாடா சொன்னாரு? இசை அறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், திசை அறிந்தோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும், இயல் அறிந்தோன் தமிழ் படித்தால் நடை பிறக்கும், அறிவுடையோன் ஏடொன்றே அறிவின் கன்று அவ்வழியே தமிழ் செய்தி வந்ததென்று திடமுடையோன் கைகளிலே திகழ்ந்து நின்று தேனமுற தமிழோசை வாழ்க நன்றுன்னு கண்ணதாசன் ஐயா சொன்னார்றான்னு. இல்ல நீங்க கை தட்டிட்டீங்க. என் பையன் எப்படியோ பார்த்தேன், படிச்சா நல்லது அவ்வளவுதானே, படிச்சா நல்லது அவ்வளவுதானே, ஏன் இழுக்கிற, ஏன் இழுக்கிற, சாட்டா முடிப்பா, பூமரா இருக்காதப்பா. இந்த சாட் ஜிபிடின்னு ஒன்று வந்திருக்கு, அதை எடுத்து கேட்கிறேன், Google how to put my father in mute. அதுக்கு கூகுள் 3 ஆப்ஷன் சொல்லுது. Stitch your father mouth, paste your father mouth, bring your mother in front of him. அவன் 3வது ஆப்ஷன் எடுத்துட்டான். அதுக்கப்புறம் நம்ம எங்க போய் பேசுறது? அப்படி நல்ல உண்மையிலேயே இப்படி கலகலன்னு பேசக்கூடிய நீங்க தாங்க அத்தனை விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு போறீங்க. உண்மையை சொல்லணும்னா என்னுடைய சொந்த அனுபவம், செவிலியர் தினத்திற்கு சார் அழைத்த போது உடனே நான் ஏன் சரின்னு ஒத்துக்கிட்டேன்னா, ரொம்ப எனக்கு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். எங்கள் அப்பா டயாலிசிஸ் பேஷண்ட், வாரத்துக்கு 3 நாள் அவங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணணும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒத்துழைக்கவே மாட்டாங்க, ஒத்துழைக்கவே மாட்டாங்க. நான் கிட்டத்தட்ட 7 வருஷமா அவருக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கோம். டயப்பர் போடுங்கன்னா போட மாட்டார், இது முடியாது அப்படின்வாரு. என்னெல்லாம் நமக்கு தொந்தரவு பண்ணணுமோ எங்கள் அப்பா அவ்வளவு தொந்தரவு பண்ணுவார். எனக்கு அவ்வளோ கோவம் வரும். சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் நாங்கள் தான் தொடர்ந்து பார்த்துக்கிறோம், இதை செய்யாதீங்க, தண்ணி இவ்வளவுதான் குடிக்கணும்னா நமக்கு தெரியாமல் போய் தண்ணியை குடிச்சிட்டு வருவார். இதை பண்ணாதீங்கன்னு எதை நம்ம சொல்கிறோமோ அதை சரியாக அதை பண்ணுவார். நம்ம இல்லாத நேரத்தில் காப்பி குடிக்காதீங்கன்னா எங்கேயாவது போய் காப்பியை குடிச்சிட்டு வருவாங்க. நம்ம எல்லாரும் 24 நாள் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. ஒரு கட்டத்தில் பயங்கர கோவம் இருக்கும். ஹாஸ்பிட்டலில் டயாலிசிஸ் நடக்கும்போது அவரால் பாத்ரூம் போயிடுவார், ரொம்ப அதான் இருக்கும். அப்போ வந்து நாங்கள் டயப்பர் போடுப்பா, இதை பண்ணுப்பான்னா கேட்கவே மாட்டாங்க, ரொம்ப படுத்துவாங்க. அப்போ சில சமயங்களில் பெத்த பையன்தான் எனக்கு கோவம் வரும், எப்பா நீ சொல்கிறத கேட்கவே மாட்டியாப்பா, நான் கோவப்படுவேன். ஆனால் அந்த சிஸ்டர் சொல்லுவாங்க, தங்கம் அவங்க அப்படிதான் தங்கம் இருப்பாங்க, அவங்க அப்படிதான் தங்கம் இருப்பாங்க, நீங்க கோவப்படக்கூடாது தங்கம். இல்லை மேடம் அவங்க சொன்னா அவங்க கேட்கவே மாட்டாரு சிஸ்டர், கேட்கவே மாட்டாங்களே சிஸ்டர்னா, அப்படிதான் தங்கம் இருப்பாங்க. நீ குழந்தையா இருந்தப்ப நீ கேட்டியா? அப்பா உன்னை பார்த்துக்கிட்டார்ல, இப்போ அப்பா கேட்கல, நீ அவங்கள பார்த்துக்க தங்கம். பேஷண்ட்டு கிட்ட நமக்கு இருக்க வேண்டியது பேஷன்ஸ் தங்கம் அப்படின்வாங்க. அவ்வளோ அமைதியும் தங்க இதை ஒரு தன்மையையும் எனக்கு அந்த சிஸ்டர் கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க வாழ்க்கையில.